வேற என்ன போட்டாரு பேரு.
பாப்பா படி வைக்கணும், கோவப்படுது.
ஒரு பாட்டு ஒண்ணு.
அத்தை மக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
அத்தா மக ஒண்ணு நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
அத்தை மக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
அத்தா மக ஒண்ணு நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
அஞ்சுதாமே
அடி அஞ்சுதானே
உன்னை கொஞ்சமே.
ஆட்டக்கார குட்டியாடா நானு. முன்ன வந்திருப்பாரு பண்டிட்டு பார்த்தது அரைகாட்டுல இருந்து மேல கைய வைக்காதடா.
மூடுமா.
பண்டிட்டு பார்த்தது அரைகாட்டுல இருந்து வருவா. டோப்பா கழுத்து வருவாடா. டோப்பா ஒரு சடை போட்டுட்டு அந்த சடை ஏற பூ வச்சு வருவா.
பூ வச்சுட்டு வருவாளுங்க.
அவகிட்ட பேச அந்த பாட்டெல்லாம் பாடு. அதால செம்பிய மரத்துல இருந்து வருவா. வேற வர வேறன்னு ஒட்ட குச்சி ஆட்டம். அவகிட்ட பேசுற இற வீடு முடி வாங்கி சொட்ட போட்டு வருவா.
ஓட்ட மரம் மாதிரி.
ஏய், அருமானத்துல இருந்து ஒருத்தன் வருவான், அவட்டி வச்சுக்காத.
அவகிட்ட பாடு அந்த பாட்டை. சோழந்தாக்கள வருவா.
ஏய், அது தேவை இந்த பாட்டு.
அருமானம்
சோழந்தாக்கள வருவாளுவா. சோழந்தாக்கள வருவாளுவா.
ஆமா.
அவகிட்ட பாடுறா. அது நல்லூர்ல இருந்து ஒருத்தி வருவா பாரு, ஒன்றரை கண்ணி.
அவன் தாமா குரு பாடி. ஆமா,
அவகிட்ட பாடு. அது அகூர்ல இருந்து ஒருத்தி வருவா.
ஆமா
ஐயோ துரும்பாட்டம்.
ஐயோ
ஆமாம்மா.
அவகிட்ட பாடுறா. அவளை கறி வித்தவளுவா.
நல்லூர்.
கறி வித்தவங்க, கறி வித்தவங்க.
சொல்லி அவளை கறி வித்தவடா. அவளை கறி வித்தவன். நான் என்ன தெரியுமா?
நீ கறி
ஏய்
ஏய் அது ஏய் அதெல்லாம் கறி
வித்தவங்க தாம்மா.
கறி
வித்தது, இது கறி கடை வச்சுங்குது.
ஆமா.
ஏய் அவகிட்ட பாரு. ஆட்டக்கார குட்டி கிடையாது. நான் எதற்கு வந்திருக்கேன்? என்ன சமாச்சாரம்? ஏன் சமாச்சாரம்?
ஆமா.
எல்லாம் மருந்து வந்தாங்க.
ரொம்ப நீட்டி வைக்காதம்மா, அம்மா சைடு விட்டுற போதுமா.
என்ன அதுக்கெல்லாம் டைலரை போய் வந்தானே வந்திருக்கேன் நானு.
பாவாடம்மா டைலர் கண்டு போனா
அதுக்கெல்லாம் டைலரை போயிருக்கேன் நானு.
டைலர் போய்கிறியா?
டேய் டைலர் போகல. டைலர் கிட்ட போய் நல்லா தையல் தான் ஓட்டி வந்திருக்கேன்.
நீதான் சொல்லுமா.
ரப்ப வச்சிங்களா?
ஓட்டி விட்டுருப்பாரு.
ஏமா என்கிட்ட ஒரு டைலர் இருக்குது.
ஏன்டா அவங்ககிட்ட நான் காட்டணும் அப்படிக்க ஆம்பளை இறக்கும் போது குத்து கல்யாட்டம் ஆம்பளை இறக்குறான்.
ஆம்டா
உக்காந்தாங்க சிறப்பு உன் மட்டும் இருப்ப ஆம்பளை ஊர் ஆளு மலை கண்ணு தோல் மலை துணி போட்டு ஆளு ஆளு ஏழு ஆளு எங்க இருக்கிறா தாலி ஓடுவான். கடலூர் பட்டாடு, பண்டிட்டு பட்டாடு, விழுப்புரம் பட்டாடு, வேலூர் பட்டாடு, பட்டு.
இவளுக்கு வாயே அம்மா பஸ்ஸுக்குது.
ஆமாண்டா வாயா இருக்கு. யார் அடியா சாண்டசி
சடமா சடமா
அம்மா தூக்காத, அங்க தூக்காத.
மூஞ்சில ஏத்திர ஏத்தி வாய் எனக்கு பெருசா இருக்குடா எனக்கு. உன் உக்காந்தா கிடப்பாடு எவ்வளவு கறி வந்துடுவான்.
சடமா. ஆமா
Cuddalore bus stand, Panruti bus stand, Pondicherry bus stand, Villupuram bus stand, Vellore bus stand, Thozhuthur bus stand, Tindivanam bus stand, Kedilam bus stand, Arthur bus stand, Madapatti bus stand, Kunjimala bus stand, Kulanchavadi bus stand, அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட் பஸ் சுத்துவோம். அவளை போய் உட்காந்தாச்சுல போய் பாடுறா.
ஏமா அவன் பஸ் ஸ்டாண்ட் உனக்கே தெரியுது.
டேய், காசு எந்த வாங்கும் போது இருக்கலாம்டா.
என்னம்மா? ஏமா அம்மா மூச்சு விட்டு
அப்பா
ஏ வாயால பேச மாட்டேன், கையா நீட்டி பேச மாட்டேன்.
பேசுறிய, வாயால பேசுறியா?
யார் ஐயோ யார் இந்த வானா போறத தப்பா பேசுறேன், நாக்கு மேல யாரோ பள்ளி போட்டு சொல்ல முடியுமா? சொல்லுடா.
சொல்ல முடியாதும்மா.
அந்த மாதிரி பொண்ணுடா நானு.
ஆமாம்மா.
அது மாத்தி அம்மா.
ஆமா ஆமா.
வாடி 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 வாடி.
வணக்கம்மா. உன் வணக்கம் எனக்கு மணக்கும்.
டேய் நீ வணக்கம் சரி எங்க வர வச்சுக்கடா. நீ எல்லாம் எதுக்கு?
என்னம்மா?
நீ எதுக்குடா? நீ எல்லாம் என்ன மூளைக்கு? நீ எல்லாம் நீ எதுக்குடா பையா?
கால்வாசி வர மாட்டேம்மா. ஆமா. ம் வெத்தல
பல்லுக்கு பார்த்தா வெத்தல, நீ படுக்கைக்கு பார்த்தா ஆம்பளடா நீ எல்லாம்.
ஒன்னா நம்பருமா?
ஏண்டா அப்படின்னு என்னடா?
ஓ ஆமல்லாம் நான் கேக்குறாமா.
ஏய், சொன்னவங்க கிட்ட கேட்கணும், அங்க கேட்டா எப்படி தெரியும்?
அது மாட்டும்.
ஆமா.
வாடி வாடி வாடி. வர வேண்டிய வழக்கம் வழக்கம் தனக்கு அழகு, வழக்கு அது யாவருக்கு அழகு.
வணக்கம்மா. தனக்கழகு. வாந்தி எடுப்பது பெண்களுக்கு அழகு.
வாந்தி எடுப்பா
என்னம்மா
என்னடா வாந்தி? என்ன உழப்பு பொம்பளை போத வாந்தி எடுக்கிறா?
பொம்பளை வாந்தி எடுக்காது?
வாந்தி எடுக்க மாட்டாங்க.
வாந்தி எடுக்கட்டும்.
அப்போ ஏமா அப்போ உங்க வீட்டுக்காரன் உனக்கு சரியில்லை பொழுது.
ஆமா ஆமா, மிஷினை
யா
பீஸ் புத்து பழுகுது.
மாத்தணும்.
டாய், அந்த வாந்தி அது எடுப்பாங்க, அதுக்காக எழுதிட்டு எடுத்துட்டு இருப்பாங்க.
என்னம்மா அததாம்மா சொன்ன.
டாய் அது வர்றா அப்படி அகத்தில் அழகு.
ஆமா. முகத்தில் தெரியும், அவுத்துட்டு பார்த்தா சுத்தமாக தெரியும்.
எட்டு வேலை தரவா என்ன தெரியும்?
என்னம்மா அந்த உள்ள அடக்கம்.
என்னடா தெரியும்? அகம் என்றா முகம் இருக்குது, ஒரு கண்ணாடி போல.
ஆமா ஆமாம்மா.
கண்ணால நம்ம முகத்தை பார்த்தா எப்படி தெல தெளிவா தெரியும்?
பல பல்லு தெரியுமா?
அது போல நம்ம முகத்தை பார்த்தாலும் தெரியும்டா.
ஆமா.
இதுல ஒருத்த வராங்கன்னா நீ சஞ்சலமா வராங்க, அப்படி எந்த வார்த்தை பேசக்கூடாது.
வராங்கண்ணா, வராங்க. ஆமா ஆமா.
அப்படி நீ சந்தோஷமா வராங்க, இவட வார்த்தை யாரலாம் அப்படி குறிப்பா இருந்தா குறிப்பா நடக்கண்டா.
ஆடலாம். ஆமா ஆமா.
அதான் குலமாரி வாசலர், குறிப்பேர் வாசலர், செய்தி அறிவார் சிலர் சொல்லுவாங்க.
ஆமாமா.
அது போல யாருக்கு எதை நடக்கு, எப்படி நடக்குது, எப்படி பேசுறீங்க? குணமாரி தான் நடக்கிற.
ஆமாமா.
முன்ன வந்தாலும் ஒரு லோல் மாலாட்டம் அவர்கிட்ட பேசுற மாதிரி யார்கிட்ட பேசாத.
ஆமாமா.
அந்த மாதிரி தான் நடக்கிற.
ஆஹா, அப்படிலாம் இல்லம்மா. நீ கொஞ்சம் மூடுமா ஏம்மா, அப்பப்ப மனம்
நீ ஒரு படி மேலம்மா.
அப்படி ஒண்ணு திறந்து ஒண்ணு கிடக்குறான் நானு.
மாறி.
ஏன் நாய் பால் குடிச்சிருமா?
அது மட்டும் அப்படி இருக்க முடியாது.
ஆமா. ஏ ஆமா ஆமா ஆமா.
எந்த அடி பண்ணாலும் இருக்க முடியும். ஐயோ வாதி.
என்னம்மா சாமி தெரிதுமா அம்மா?
ஆமா, நான் எங்க இருந்து வரேன், நான் யாருடைய பொண்டாட்டி தெரிஞ்சு இந்த மாதிரி பேச மாட்டேன் நீ.
நல்ல பல பல்லுக்குது. அம்மா நீ யாரு?
ஆமா ஆமா ஆமா.
கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆகலையா? இந்த ஊர்ல எத்தனை பேர் வச்சுக்கிற? பக்கத்துல எத்தனை பேர் வச்சுக்கிற?
திருக்கணும் மரகடிப்பட்டல.
பிஎஸ் காலேஜ்ல எத்தனை பேர் வச்சுக்கிற? பத்துக்கல்ல எத்தனை பேர் வச்சுக்கிற? அருங்கோணம் எத்தனை பேர் வச்சுக்கிற?
ஏய்
எத்தனை புள்ள வாங்கின?
டேய், ஆனா தேவடியால் பையா உக்காந்தா கிளப்பல அண்ணா இண்டுல இடுக்கல சந்தில பொந்தல வாக்கில வரப்பல தோப்புல தொரப்புல முந்தி தோப்பு மா தோப்பு தவு தோப்பு புளியா தோப்பு இரு தோப்பு பழ தோப்பு கொய்யா பழ தோப்பு சப்படா பழ தோப்பு சலப்ப கருப்பு வள்ளி ஆத்தார குளத்தக்கரை ஏறிக்கிற அந்த மாதிரி கிளப்ப உட்காந்தா சொல்லுவாட்டா.
எத்தனை புள்ள கலைச்ச? சொல்லுமா ஏம்மா. ஆனா இருந்தா இருந்துட்டு போட்டுமா, வருமானம் எத்தனை என்கிட்ட தான் கொடுக்கும்
அந்த மாதிரி நெருப்புடாது. ஐயோ ஐயோ.
ஏமா ஏமா, நீ ஏரி வேலைக்கெல்லாம் போகவே போக மாட்டியா?
எல்லாம்.
யா நீ போற ஏரி வேலைக்கு?
இல்ல, மூச்சு சூத்தால போதா இல்ல வாயால போதானே தெரியல. எந்த பக்கம் வச்சுக்கிற பொழந்த யாரா?
நீ வேறு என்னால எட்டு போற ஏரி வேலைக்கு? நீ என்னால தான் எட்டு போற ஏரி வேலைக்கு?
நான் ஏரி வேலை எந்த பக்கம் இருக்குன்னு ஏரி வேலை
நீ எதுவுமே எட்டு போற தெரியல, நீ சும்மா ஆளா போனா போன மாதிரி.
அவன் சரிப்பட்டு வர மாட்டாமா.
எந்த பக்கம்
ஏமா அவன் சாமான மட்டும் தான் எடுத்து போவான்.
அவன் ஜாமான் அவன் ஏன்ட்டான், அவன் ஜாமான் என்ன போறான்?
அட பாண்டு மண்டிய
அப்படி உக்காந்தாங்க சேதப்பட ஆள் பிடிக்கிறவளாட்டம் சத்துக்கு சத்த சுத்து வருவடா.
போனா போட்டோமா, வருமானத்தை சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் குத்தா போதும்.
இன்னமும் கூத்தாடுற நீனு உன் கறியை வச்சுன்னு கூத்தாடுற பாடுறா.
ஆமா.
என்ன பாருங்க என் கதை எனக்கு அழுகு பாருங்க.
ஏமா?
ஆண்டவன் உட்காந்தா ஆம்பளை முடிச்ச கதை இங்க வந்துக்கிற நகர்ல சொல்றதுக்கு அது மாட்டும்.
ஆமா
ஆப்கானுடைய யாரும் தேட பேசுற விளக்கம் பேரோஜ பட்டமா இருக்கு பண்ணிட
ஆமா ஆமா
கண்ணு கட்ட தூரமாக எங்க நாடு.
ஆமாமா உங்க நாடுதான்.
அதான் ஆமா என்ன நாடு
ஆமா ஏதோ சொன்னதான் தெரியும்.
சோனியில் வேற பண்ணுறாங்க.
எங்க நாடு இருக்குது. ஆனா சஞ்சனை காடு, சஞ்சனை காடு.
ஏமா ரெண்டு பேமானிங்க வந்து சொல்லிக்கிறானுங்கம்மா. இந்த
ஏண்டா
ரெண்டு
ரெண்டு பேமானிங்க,
ஏய் சுரேஷ்,
அந்த பிராமணி
ரெண்டு பேமானிங்க ஒரு டாம் டோல் வந்து சொல்லி
ஏத்துரு வேத்து தேவடி அதுக்கு தேசம் கொடுத்த பையன் அடி செருப்பால் அர்த்தம் கட்டினாயே ஆவாரம் போட்டு பொட்டு வச்சுறாங்க பொட்டை காசு புள்ள பேசுறாங்க அண்ணால ஒத்த பையன் ரெண்டு வியாமானி ரெண்டு வியாமானி பசங்க வந்து சொல்லிக்கிறாங்க. நானும் ஆம்பளை பிள்ளை ஜான் பண்ண
அடியே நீ அடிச்ச, நீ அடிச்சிட்ட, நாங்க அடிச்சோன்னு வச்சுக்க.
இறங்கி அடிச்சனா
ஏது போனேன் சத்தம் பத்தல.
நான் தான் முன்னே சொல்லிட்டேன்டா, பல்லுக்கு பத்தாத வெத்தலையும் படுக்க போற ஆம்பளை நீ என்ன அடிக்க போற நீ எல்லாம். இதெல்லாம் எத்தனை பேர் பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை பேர் ஓராயிரம் பேர் கணக்கு மேற்கல பார்த்து மெரிச்சிட்டு வர்றேன் நான்.
பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட்ல ஏண்டா
ஆமா ஆமா பண்று.
பசங்க பசங்க வரைக்கும் மெரிக்கிறோம்.
நான் ரொம்ப அவசரப்பட்டுட்டேனாப்ப.
அப்படி அறிவிக்கிறாங்க சஞ்சினிக்காடு என்று சொல்வார்கள்.
ஆமா சஞ்சய் காடு.
சஞ்சினிக்காடு ஜனத்தோட பரிவாரம் செய்து வர முடியாது.
ஆமா ரெண்டு பேரா?
ரெண்டு பேர் பையா சந்திரா சூரியன் போலவும், சூரியன் போலவும், பாவம் புண்ணியம் போலவும், நல்லது கெட்டதை போலவும், பாலம் நீளம் போலவும் அப்படியே வடிவ ரெண்டு பேர் பையா.
ஆமா ஆமா ரெண்டு பேரா? வாய் திறக்காதம்மா மாதிரி ஒரு மாதிரி வருதுமா,
அதனால அவனுக்கு மைண்ட் மாறுது.
வாய
மைண்ட் மாறுதுமா.
ஏண்டா டேய்.
நான் நேரம் சரியில்லைன்னு கம்முன்னு இருக்கிற. அப்புறம் அப்ப சஞ்சினிக்கார ஆண்டு வர முடியாது. எங்க மாமா பெரிய ஒருத்தர் இருக்காரு பையா.
ஆமா பெரியவர் சார் அவரா? பெரியவரான்னு கேட்டம்மா.
பெரியவர் ஒருத்தவர்
அவரு அவரும் இல்லை டேய், அவருதான் எங்க வீட்டுக்காரர் கூட கொடுக்க மாட்டேன் பையா.
இல்லம்மா, என் ஊர் மேல போவாங்க.
பாலை எங்க வீட்டுக்காரர் கூட கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டீங்க.
மூத்தவர் தான்
எங்க மூத்தாருக்கு தான். என்ன பால்?
மூத்தாரு பீஸ் போட பல்புன்னு நினைச்சம்மா.
போய் தான் பாறை சத்த. எங்க வீட்டுக்காரர் கூட கொடுக்க மாட்டேன் பையா.
கொடுக்க அது மாதிரி கொடுக்காதம்மா.
எங்க வீட்டுக்காருக்கு அரை கிளாஸ் கொடுத்தா எங்க மூத்தாருக்கு ஒரு லிட்டரு அப்படியே.
அதான் சப்பி எடுத்துருக்கிறாம்மா உங்க வீட்டுக்கார மூத்தாரு.
என்னத்த பாலுடா பையா, பசும்பால் 3 லிட்டர் கறப்ப முக்கால் லிட்டர் சுட்டு சுட்ட காசு.
அதுதாம்மா பசும்பால் தாம்மா. காசுவ
அந்த அரை கிளாஸ் தான் என் வீட்டுக்காரருக்கு. எங்க மூத்தார் தான் பையா.
அதை தம்மா சொன்னேன்னு அப்பயே உங்க வீட்டுக்கார பீஸ் போட பல்பு பழுகுதுமா.
பெரிய மாமா இருக்கிறாரு, பெரிய விடாவுதான் ராட்சதன்.
ஆமா காலவேக ராட்சதன்.
அவருக்கு இறைவனா இருக்க முடியாது.
ஆமா ஆஹா
என் வீட்டுக்காரர் இருக்கின்றாரு. என் வீட்டுக்காரர் பேர சொல்ல வேண்டும் என்றால் எட்டு கிட்டு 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 கிட்டு
ஆமா
வந்துட்டுடா.
ஆமா, வீராதி வீரன் வீரமாத்தண்ணா கல்லு பல்ல இறக்குறாரா?
வீராதி வீரன் வீர மாத்தாண்டன் சூராதி சூரன்.
வீரமாத்தண்ண கல்லு பல்ல இறக்குறாரா?
ஏமா நீ சொல்றான்னு கோச்சிக்காதம்மா, சீசன் வந்துருச்சு இல்ல, ரொம்ப 50 ரூபாய் விக்குது, அதனால
ஆமா
60 ரூபா.
கல்லு பழம் இருக்கிறான்னு கேக்குறாங்க.
ஒரு செம்பு அப்புறம் தானே?
60 ரூபா.
எத்தனை செம்பு இருக்குங்க?
ஓ,
எத்தனை செம்பு இருக்கு?
சொம்பு ஏமா தெரியலம்மா.
ஒண்ணுதாக்குது.
செம்பு வந்து இப்ப விலை வந்து கூடுதலா தான் இருக்குது. இப்போ கிலோ வந்து செம்புமா கிலோ வந்து 43 ரூபா அதிகமாயிருக்கு.
பித்தளை செம்பா, வெங்கல செம்பா, சில்வர் செம்பா?
ஏய் யாரவன்?
இத நீ கூத்தால வந்தவங்கடா, நீ நாடகாரம் வந்தவங்க
ஏய் அம்மா கிட்ட எத்தனை
ஏன்
நீ எல்லாம் பாத்திர காலில் இருக்கிறவன்.
சொம்புன்னு சொல்றது பயமாக்குன்னு சொல்றா.
நீ எல்லாம் செம்பு வேலை சொல்றவன் கிலோ கிலோ கணக்கில் கரெக்டா சொல்ற பாரு நீனு.
என்கிட்ட கேக்குற? வியாபாரம் பண்ணுவோம் பரவாயில்லையா?
அந்த
ஆமா.
எங்க வீட்டுக்கார பேரை சொன்னா கிட்டு கிட்டு
நடுகும்.
வீராதி வீரன் வீர மாத்தாண்டன் சூராதி சூர சூர சத்திரன்.
ஆமாம்.
எங்க வீட்டுக்கார பேர் இருக்குது நீலமேக ராட்சதன்.
ஆமா, உங்களை முகம்தாம்மா.
ஓலமா
ஆமா,
ஏத்திர போண்டா அப்படி வாயிலே.
அங்கங்க துரத்தி வச்சுக்கிறாம்மா.
ஏய் ஐயா ஏய் எல்லாத்தையும் பார்த்துதாங்க நானா.
என்னடா உன் ஜென்மத்துல சூடு சொர்ண ஈனம் மானம் வெக்கம் சிக்கம் நவி சிவி இந்த பக்கம் திரும்பாதான், அந்த பக்கம் போடுறான்.
பேர் வந்து நீலமேக ராட்சதனுக்கு பாக்கிய திரவி யாருக்கு முடியாது.
ஆமா, ஆஹா,
மாணிக்கம் மாணிக்கம் செல்வம் வழிகாட்டி.
ஏய்
பெண்ணா மட்டும் பிறந்தா போதாடா, எவ்வாறு குடும்பம் நடத்த வேண்டும், எவ்வாறு குடும்பம் நடக்க வேண்டும், எவ்வாறு குடும்பம் செய்ய வேண்டும் என்று பல பாட்டு போற்ற வேண்டுமா?
போதாது, நடக்க வேண்டும், செய்ய வேண்டும் என்று. ஆமாம்.
பல பாட்டு தூட்டக்கூடாது. இந்த பொண்ணாடா குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு, ஆம்பளை நல்லா அடக்கமான அடக்கமான பொண்ணு, அப்படி பல பாட்டு போற்ற வேண்டுமா?
ஆமாம். ஆமாம். ஆமாம்மா.
ஐயோ அவளாடா எப்பா வாயாடி பொண்ணு, ஆம்பளை அடக்க மாட்டேன் மாம்பழம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு போற்ற தூட்டக்கூடாதான்.
வாயாடி பொண்ணு. ஆமாம்.
நல்ல பேர் எடுக்கிறதுக்கு நெடுங்காலம் ஆகும், கெட்ட பேர் எடுக்கிறது ஒரே செகண்ட் எடுத்துலாம்.
ஆஹா. ஆமாம்மா. ஆமாம்மா.
அப்பேரோட கற்பிக்கே ஆதாரமா இருக்கிற பெண்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருக்கு மாதிரி என் பேரு இருக்குது. என் பேரு நீலவேணி நீலவேணி நீலவேணி.
ஆமாம்மா. ஆமா, மேல இருந்து கீழ வரைக்கும் நீளமா இருக்குதுமா. ஆமா, சிரிக்காத.
ஏய் நீ கண்ண பாக்கலையே
அப்பேர் நீலவேணி பேரு வைத்து குறையில்லாத கணவனே கண்கட தெய்வம் கல்லாடான கணவன் புல்லாடான புருஷன்.
ஆமா, அவரு கல்யாண கணவன் தான். அவரு புள்ள அச்சா போதை ஆயிடுவாரு.
ஆ பச்சா
பொண்டாட்டி நான் இருக்கிற எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா?
அதான் பீஸ் போயிடுச்சு சொல்லிட்டேன்.
அப்பேர் விட கணவனே கண்கட தெய்வம் புருஷனே தெய்வம் என்று புகைமான ஆன்மன புராணம்.
ஆமா. ஆமா.
அந்த புராணம் கேட்பேன் பதிய தெய்வம் கணவனே தெய்வம் குடும்பம் நடத்த வேண்டியம்மா.
ஆமா. ஆமாம். இருக்காதும்மா அது.
தொட்டு தாலிக்கா
காலில்
அறுத்துருவேன் நீ காலைல
உம்மா பேச்சு பேசுற, உன் வாய்க்கு எப்படி,
ஏண்டா யா
6 மணிக்கெல்லாம் அறுத்துருவேன். ஆமா.
உன் வாய்க்கு எப்படி கூடுமா?
அடுத்த ஆள் தேடணும் இல்ல நீ,
அடுத்தாலும் நான் யாரு தேடினேன்?
அடுத்த கல்யாணம்.
அம்மா, அடுத்த கல்யாணம் ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சிட்டோம் உனக்கு.
படுத்துட்டு போயிட்டாடா.
யா நீ பெரிய காட சோசிக்காரன்.
அவன் செத்துருவான் வீட்டுக்காரன். அதுக்கிறான் பாருமா, பாச்சா
தோகரா பாருமா எம்மா காளியா வந்தா
வீட்டுக்காரனை விட அழகா இருக்கிறான் பாருமா.
ஆம்பளையாண்டா ஆம்பளை நாட்டு ஆம்பளை ஆண்டி கிடக்குயா? நீங்களா ஆள் பிடிக்கிறவங்களா? நீங்க ஆள் பிடிச்சி விடுறீங்களா நீங்களா?
ஆமா,
சரி வாடா அப்படி.
என்னம்மா?
என்ன பண்றது? அப்படியே நீலவேணி பெயர் வைத்து குறையில்லாத கணவன் கண்கண்ட தெய்வம் குடும்பம் நடத்தி வருகிறேம்மா.
ஆமா.
குடும்பம் நடத்தி வந்தாலும் இந்த நீலவேணி வருகின்றார். என் முகத்தை பார்த்தால் எப்படி வருகிறது?
ஆமா. ஆமா.